국민 clap disappointment οποinees <laughs> entender தின்பன்строி Anfang வந்த avezமா எவ்வளவு தூரம் கெஞ்சின அவங்கள விட்டுருங்க விட்டுருங்க நானே கேட்டீங்களா இதெல்லாம் தேவை உங்களுக்கு உங்களுக்கு குழந்தை குட்டின்னு இருக்கிறதுனால உங்க எல்லாரையும் சும்மா விடுற ஆனா இங்க என்ன நடந்துச்சுங்கிற உண்மைய யார் அடிச்சாலும் நான் உங்கள அடிச்சேன்னு சொல்லவே கூடாது புரிஞ்சுடா மேடம் மேடம் துர்கா துர்கா மேடம் மேடம் உங்களுக்கு நல்லா இருக்கீங்க இருக்கீங்க தான் நீ எப்படி இருக்கே உனக்கு எதுவும் நான் நல்லா இருக்கேன் மேடம் துர்கா எனக்கு பண்ணி எல்லாத்தையும் நானும் உடனே கிளம்பி வந்துட்டேன் துர்கா என் தலையில கட்டையால அடிச்சானுங்க அது வரைக்கும் ஞாபகம் இருக்கு ஆனா அதுக்கப்புறம் என்னாச்சு துர்கா அந்த ரவுடிங்கெல்லாம் என்ன ஆனானுங்க நாம எப்படி இங்க வந்து சேர்ந்தோம் என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன் மேடம் அந்த ரவுடிங்க கிட்ட எங்க மேடமே எதுவும் பண்ணிடாதீங்க எங்களை விட்டுருங்கன்னு சொல்லி அவங்க கால்ல விழுந்து கெஞ்சின கெஞ்சினியா என்ன கொல்லணும்னு கொல வெறியில இருந்தானுங்க நீ நீ கெஞ்சினதுனால இப்படி என்ன கூட பிறந்த தங்கச்சியா நினைச்சுக்கோங்கன்னு கதறி அழுத தங்கச்சின்னு சொன்னதும் அப்படியே மனசே இறங்கிட்டாங்க சரி உன் மேடம் கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டாங்க அப்ரனா சின்னியாவுக்கு ஃபோன் பண்ணே கீவ்ர வர வெச்சு உங்க ல படுக்க வெச்சு இங்க கூட்டிட்டு வந்தோம் நீ கெஞ்சினது விட்டுடாங்கள மேடம் கெட்டவங்களுக்கும் மனசுல ஒரு இடம் மேடம் ஆமா அந்த ரவுடிங்கள யாரு மேடம் எதுக்கு வந்தாங்க அது வந்து அவனுங்க ஒரு கேஸ்ல மாட்டினவனுங்க அவனுங்களுக்கு கோர்ட்ல தண்டனை வாங்கி கொடுத்த அந்த நீயும் மாட்டிக்கிட்ட கொல்ல வந்துட்டானுங்கிட்ட ரவுடிங்க வந்தானுங்க துர்கா நம்மள லாக் பண்ணிட்டு வெளியில போனா யாரோ ரவுடிங்க வக்கீல் கெட்டப்ல கத்தியோட என்ன தேடிட்டு வரானுங்களா வந்திருக்கவங்க கிட்ட நீங்க வெயிட் பண்ணுங்கன்னு நானே சொல்றேன் துர்கா இதே மாதிரிதானே டி சாம்பர்ல சொன்னா இன்னைக்குமே அதே மாதிரிதான் சொல்றான்

அதே மாதிரி இன்னைக்கு மேடமும் நம்ப மாட்டாங்க மேடம் கிட்ட நீங்களே சொல்லுங்க சின்னயா பாருங்க மேடம் சொல்லிட்டாரு சொல்லிட்டாருந்தாங்க மேடம் i'm going to pack my cell phone ஹலோ மேடம் உங்களை கால் பண்ணி ஸ்பாட்டுக்கு வர சொன்னேன் இது வரைக்கும் யாருமே வரல இப்ப நான் ஹாஸ்பிடல்ல இருக்கேன் அதாவது தெரியுமா உங்களை அட்மிட் பண்ணிருக்கிற அதே ஹாஸ்பிடல்ல தான் மேடம் நானும் இருக்கேன் இதே ஹாஸ்பிடல் இல்லையா நான் இருக்கிற வார்டில் இல்லாம நீங்க எங்க இருக்கீங்க மேடம் நான் வேற ஒரு கேஸ் விஷயமா பக்கத்து வார்டில் இருக்கேன் மேடம் வேற ஒரு கேஸா என்ன கேஸ் மேடம் நீங்க சொன்ன இடத்துக்கு தான் டீமோட வந்துட்டு இருந்தேன் மேடம் வர வழியில ஒரு ஆறு பேர் மேடம் உயிருக்கு ஆபத்தான நிலையில அடிபட்டு கிடந்தாங்க அவங்களை காப்பாத்தி கொண்டு வந்து இதே ஹாஸ்பிடல்ல தான் மேடம் சேர்ந்து இருக்கேன் இப்பதான் எல்லாருக்கிட்டயும் ஸ்டேட் வாங்க போறேன் ஆறு பேரா அருமுகன் அந்த ஆறு பேரையும் போட்டோ எடுத்து உடனே அனுப்பு இது அனுப்புறேன் மேடம் என்னாச்சு மேடம்

நத்திங் அஷோக் நான் வந்து சொல்கிறேன் மேடம் மேடம் பண்ண பிளானை யூஸ் பண்ணி வேற ஒரு டீம் உள்ளே போந்து அவங்களாம் அட்டாக் பண்ணியிருக்காங்க என்னது துர்காவை டெஸ்ட் பண்ணுறேன்னு கூட்டிகிட்டு போன மேடமை துர்காவே கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கா என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் புரியலையே நான் சொன்னது இவங்களதான் மேடம் நிச்சயமா இவனுங்க தான் என்னை அட்டாக் பண்ண வந்தவனுங்க அப்போ துர்கா சொன்னது எல்லாமே போய் இவங்க கிட்ட கேட்டா நான் மயக்கமானதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுங்கிற உண்மை தெரிஞ்சிடும் துர்கா நீ ரொம்ப ஸ்மார்ட்டா ப்ளே பண்ணாலும் விதி அந்த ரவுடிங்ல இதே ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து அட்மிட் பண்ண வச்சிருக்கு காட்டுக்குள்ள என்ன அட்டாக் பண்ண வந்தது நீங்க தானே எனக்கு அடையாளம் தெரிஞ்சிருச்சு நான் கேக்குற கேள்விக்கு எதையும் மறைக்காம பதில் சொல்லணும் புரியுதா என் தலையில அடிபட்டு நான் மயக்கமானதும் அங்க என்ன நடந்துச்சு உண்மையே சொல்லு இங்க பாருங்க நான் உங்களை எதுவும் பண்ண மாட்டேன் கேஸ் எதுவும் ஃபைல் பண்ண மாட்டேன் எனக்கு ஒரே ஒரு உண்மை மட்டும் தெரிஞ்சாகணும் சொல்லுங்க நான் மயக்கம் ஆனதுக்கு என்ன நடந்தது உங்களுக்கு இந்த அளவுக்கு அடிபட்டு எப்படி அடிபட்டது இப்ப சொல்லலனா உங்க எல்லாரையும் இங்கே ஷூட் பண்ணிடுவேன் சொல்லிட்டு மேடம் மேடம் நானே அவங்க கிட்ட வாக்குமூலம் வாங்கிட்டேன் பிரச்சனை இல்ல மேடம் என்ன என்ன சொல்லிருக்காங்க அவங்க ஆக்சிடென்ட் ஆனதா சொல்றாங்க மேடம் அவனுக்கு நடந்த எல்லா உண்மையும் வாக்கு மூலமா கொடுத்துட்டானுங்க மேடம் ஆறு முகம் இவங்க போய் சொல்றாங்க என்ன இவங்க தான் அட்டாக் பண்ண வந்தாங்க இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு தான் நம்ம டீமை உடனே ஸ்பாட்டுக்கு வர சொன்னேன் சரி இவங்கள நீங்க எங்க பாத்தீங்க நீங்க எனக்கு லொகேஷன் ஷேர் பண்ணீங்களா மேடம் நான் அங்க வந்துட்டு இருக்கும்போது பக்கத்து ரோட்ல தான் இவங்க அடிபட்டு கிடந்தாங்க மேடம் டே நான் உங்களை எதுவுமே பண்ண மாட்டேன் அங்க என்ன நடந்துச்சோ அதை மறைக்காம அப்படியே சொல்லுங்க என்ன கொல்ல வந்ததை கூட நான் மன்னிச்சு விட்டுறேன் இத பாருங்க நான் உங்களை எதுவும் பண்ண மாட்டேன் என்ன நடந்ததுன்னு மட்டும் சொல்லுங்க மேடம் ஒரு குட்டி சொல்லு சொல்லு ஓ ஏதோ குட்டின்னு சொல்ல வந்த சொல்லமா அப்படியே பாதிலியா நிப்பாட்டிட்ட காட்டுல என்ன நடந்தது சொல்லு இங்க என்ன நடந்துச்சுங்கிற உண்மைய யார் அடிச்சாலும் நான் உங்களை அடிச்சேன்னு சொல்லவே கூடாது மேடம் அது வந்து அது வந்து சொல்லு சொல்லு வாழ துறந்துனா மேடம் குட்டி யானையில நாங்கள நூறு நாள் வேலைக்கு போனோமா அப்போ என்ன குட்டி யானையா மேடம் குட்டி யானை தெரியாதா அந்த குட்டி யானையில போய்கிட்டு இருந்தோமா டயர் வெடிச்சு பட்டுன்னு கவுந்துருச்சு அதான் எங்க எல்லாருக்கும் பயங்கர அடி எல்லாரும் சொல்லுங்கடாட்டிய என்னடா என்கிட்டயே கதை விடுறியா இப்ப நீ உண்மையை சொல்லல உங்க ஆறு பேரையும் போயிட்டே இருப்பேன் சொல்லு அவ கொள்ளுவா கொள்ளுவா இவ உண்மையை மட்டும் வெளியே சொன்னா இருந்த உங்க சொல்றா சொல்லு சத்தியமா இதான் மேடம் நடந்துச்சு என்ன மேடம் ஆச்சு துர்கா நீ எப்ப வந்த இப்பதான் மேடம் நீங்க பாட்டுக்கு துப்பாக்கி எடுத்துட்டு கோம கிளம்பி வந்துட்டீங்களா என்ன ஆச்சோன்னு பயந்து போய் உங்களை தேடி வந்தேன் நீங்க இவங்களெல்லாம் துப்பாக்கியை காட்டி மிரட்டுறதை பார்க்கவும் என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்க்க வந்தேன் எல்லாருமே கட்டெல்லாம் போட்டு சாக கிடக்குறாங்க இவங்களை எதுக்காக சுட போறீங்க இவங்க என்ன தப்பு பண்ணாங்க இவங்களெல்லாம் பார்த்தா உனக்கு யாருன்னு தெரியல ம் யாரு மேடம் இவங்களெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி கூட ஞாபகம் இல்லையே அப்படியா காட்டுக்குள்ள இவனுங்க தான் நம்மள கொலை பண்ண வந்தவனுங்க என்ன சொல்றீங்க மேடம் நாங்க உங்களுக்குள்ள வந்தோமா உங்க ரெண்டு பேரும் நாங்க பார்த்ததே இல்லையா மேடம் டேய் டேய் நான் தான் மயங்கிறதுக்கு முன்னாடி உங்க முகர கட்டையெல்லாம் பார்த்தேன் மேடம் இவங்களெல்லாம் பார்த்தா அப்பாவி மாதிரி தெரியறாங்க ஏதோ கூலி வேலைக்கு போற மாதிரி தெரியறாங்க இவங்க போய் கொலை பண்ண வந்தாங்கன்னு சொல்றீங்களே துர்கா உண்மையிலேயே இவங்க தான் என்ன கொல்ல வந்தாங்க உன்ன கூட இவனுங்க தான் அட்டாக் பண்ண வந்தானுங்க என்ன வெட்ட வரப்போ இதோ இவன் கையில இருந்த டாட்டுவ நான் பாரு எதுக்கு சிரிக்கிற உங்களை கொல்ல வந்தவன் கையில பாம்பு படம் போட்டிருந்ததுன்னு சொன்னீங்கல்ல அது நினைச்சுதான் சிரிச்ச மேடம் இது இவங்க கையில தான் அந்த பாம்பு படம் போட்டிருக்கு அதுக்காக இவங்களும் உங்களுக்கு கொல்ல வந்தாங்கன்னு துர்கா நீ ரொம்ப ஸ்மார்ட்டா காய் நகத்துற என்னமோ நடந்திருக்கு இவன் உண்மையை சொல்ல வந்தா உன்னை பார்த்ததும் பயந்துட்டு சொல்ல மாட்டேங்கிறான் ஆ என்ன மேடம் யோசிக்கிறீங்க எனக்கு கண்டிப்பா தெரியும் நம்மள அட்டாக் பண்ண வந்தவங்க இவங்க தான் இவங்களெல்லாம் பார்த்தாலே பாவமா இருக்கு குற்றவாளிக்கு தண்டனையே கொடுத்தே ஆகணும் ஆனால் ஒரு நிரபராதியை கூட தண்டிச்சிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இந்த வசனத்தை நிறைய சினிமாவில கேட்டிருக்கேன் அவசரப்பட்டு இவங்களை குற்றவாளின்னு நினைச்சிடாதீங்க மேடம் ஆனா எனக்கு நல்லா தெரியும் நம்மள கொல்ல வந்தது இவங்க கிடையாது மேடம் கொஞ்சம் வாங்களேன் மேடம் உங்க பிளான் பிரச்சனையில தான் போய் முடியும்னு நான் அப்பவே சொன்னேன் பாருங்க எவ்வளவு கன்ஃபியூஷன்ஸ் இல்ல அசோக் நான் நம்ம ஆளுங்க கிட்ட டம்மியான ஆயுதத்தோட தான் வர சொன்னேன் ஆனா இவனுங்க கிட்ட நிஜமான ஆயுதங்கள் இருந்தது நான் வேற மயக்கத்துல இருந்தேன் இவனுங்க கொலவெறி பிடிச்சவனுங்க துர்கா கெஞ்சி கேட்டாலாம் இவனுங்க மன்னிச்சு விட்டானுங்களாம் இவன் என்ன நடந்ததுன்னு என்கிட்ட சொல்ல வந்தான் துர்காவை பார்த்ததும் அப்படியே பிளேட்டை மாத்திட்டான் துர்கா ரொம்ப நினைச்சிட்டு இருக்கா உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன் துர்கா மேல இருக்கிற சந்தேகத்தை நான் நிரூபிப்பேன்